வணக்கம். இன்னைக்கு ஒரு கேள்வி வந்திருக்குங்க. பிரகாஷ் ராமன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. எந்த மாதத்தில் அஸ்திவாரம் போடுவதற்கு ஏற்ற மாதம், தயவு செய்து சொல்லுங்கள் அப்படிங்கிறார். இது ரெண்டு விஷயங்க. வீடு கட்டுகிற பொழுது வாஸ்து பூஜை போடுவது ஒரு நாளா இருக்கும். மற்ற வேலைகள் நடக்கும்போது இந்த அஸ்திவாரம் இதை தோன்றது வேற ஒரு நாளா இருக்கும். இந்த அஸ்திவாரம் போடுவதற்கு ஏற்ற மாதங்கள் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இதுல வந்து முக்கியமான ஒரு 2-3 விஷயங்கள் பார்க்கணும். இந்த மாதம் எந்தெந்த மாதங்கள்ல போட்டா நல்லது அப்படிங்கிறத உங்களுடைய குடும்ப ஜோதிடர் இருந்தாருன்னா நீங்க அவர்கிட்ட வந்து நீங்க கேட்டுட்டு நேர காலம் குறிச்சுக்கிட்டு அஸ்திவாரம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி யாரும் இல்லைங்க, எனக்கே ஓரளவுக்கு தெரியும் அப்படிங்கிறவங்களுக்காக பதிவு. இது மட்டும் இல்லை, ஜோதிடர்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது எல்லாம் தெரிந்த ஜோதிடர்களுக்கு இல்லை, ஜோதிட மாணவர்களுக்கு வந்து ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சித்திரை, வைகாசி, ஆனி, பங்குனி, தை மாதங்களில் வந்து அஸ்திவாரம் தோன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு சுக்கிரன் வந்து அந்த மாதங்கள்ல வந்து அஸ்தமனம் ஆகாம இருக்கணுங்க. ஏன்னா குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்கள் தான் ஏதாவது நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள். அதனால குரு சுக்கிரன் இந்த ரெண்டுமே அஸ்தமனம் இல்லாத மாதமாக முக்கியமான விதியாக ஜோதிடர்கள் பார்க்க வேண்டாம். அந்த மாதத்துல கோச்சாரப்படி இந்த குருவும் சுக்கிரனும் அஸ்தமனம் ஆகாம இருந்ததுன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி அஸ்தமனம் இல்லாத மாதங்கள்ல வருகிற அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிஷம், புனர்பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், கேட்டை, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திராட, ரேவதி இந்த நட்சத்திர நாள்கள்ல பண்றது சிறப்புங்க. அதாவது சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களுடைய நாட்கள் மட்டும் கொடுக்கப்படுகிற அஸ்திவாரம் தோண்டுவதற்கு. அந்த அஸ்திவாரம் தோண்டக்கூடிய நாட்கள்ல வந்து நீங்க அதாவது குருவும் சுக்கிரனும் அஸ்தமனமாகாத மாதத்துல இந்த நட்சத்திரங்கள்ல நாட்கள்ல நீங்க பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நட்சத்திரங்கள் திங்கள், புதன், வியாழன், வெள்ளி போன்ற நாட்கள்ல வரணுங்க. சனி, ஞாயிறு, செவ்வாய் போன்ற நாட்கள்ல இல்லாம இருக்கிறது நல்லது. அதாவது உங்களுக்கு முக்கியமா திங்கள், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்கள்ல அஸ்திவாரம் போடலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கீழ்நோக்கு நாள்னு அன்னைக்கு கேலண்டர்ல இருக்கும். அந்த நாட்கள்ல உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாம இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க பணியை தொடங்கினா அஸ்திவாரம் வந்து ரொம்ப முக்கியம் வீட்டுக்கு. ஏன்னா அஸ்திவாரம் என்பது தான் வீட்டுக்கோட பேஸ்மெண்ட். பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது தான் முக்கியம். அது இருந்து பேஸ்மெண்ட் சரியாக இருந்தால் தான் வீடு நல்லா இருக்கும். ஸோ அதனால அதை வந்து ஒரு நேரம் காலம் பார்த்து அஸ்திவாரம் போடுவது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால உங்க ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசித்தா கண்டிப்பாக அவர்களே உங்களுக்கு சரியான நேரத்தையும் நாளையும் கொடுத்துருவாங்க. அதன்படி நீங்க போட்டுக்கிறது ரொம்ப சிறந்தது. இல்லைன்னா நான் சொன்ன இந்த குறிப்புகளை வைத்து கூட நீங்க பண்ணலாம். முக்கியமான 3 விதி, இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் இருக்கணும். அந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் குருவும் அஸ்தமனம் அல்லாமல் கோச்சாரப்படியாக இருக்கணும். அடுத்ததாக சந்திராஷ்டமம் இல்லாத நாட்களாக இருக்கணும். திங்கள், புதன், வியாழன், வெள்ளி போன்ற நாட்களில் மட்டும்தான் அஸ்திவாரம் தோண்டணும். இதுதாங்க ரொம்ப முக்கியமான. இந்த மாதிரி பணியை தோண்டணும்னா நம்ம பணி வந்து தோல்வி இல்லாமலும் அதிக செலவு இழுக்காமலும் குறித்த நேரத்தில் முடிக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் பேங்க் லோன் மற்ற லோன் எல்லாம் போயிருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு விரைவில் சேங்ஷன் ஆகி பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் இதோட வாய்ப்புகள் இருக்கும். அதுபோல் இது மிகச்சிறந்த நாட்களை பார்த்து நம்ம செய்கிறது வந்து எனக்கு காலகாலத்துக்கும் இருக்கக்கூடிய உங்கள் வீடு மற்றும் கடைகள் மற்றும் உங்கள் தொழிற்சாலைகள் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் பார்த்து செய்வதில் எந்த தவறும் கிடையாது. அதை பார்த்து செய்யுங்க, உங்களுக்கு நன்மையே நடக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.